வணக்கம் மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா Averages, சரிங்களா? ஆவரேஜ் அதாவது சராசரி அப்படிங்கிற டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு அதுக்கடுத்து கணக்குள்ள போலாம், சரிங்களாங்க? சரி, முதல்ல ஆவரேஜ் சராசரினா என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்கும், சரிங்களா? அந்த செட் ஆஃப் நம்பர்ஸ்ல உள்ள ஒரு சிங்கிள் வேல்யூ தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சராசரி, ஆவரேஜ்னு சொல்லுவோம், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்கும், அந்த நம்பர்ஸ்ல உள்ள ஒரு சிங்கிள் வேல்யூ தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆவரேஜ், சராசரின்னு சொல்லுவோம், சரிங்களா? சரி, அந்த சிங்கிள் வேல்யூ என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சென்ட்ரல் வேல்யூ, மையம், சரிங்களா? மைய மதிப்பை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆவரேஜ்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது செட் ஆஃப் நம்பர்ஸ்ல உள்ள அந்த மைய மதிப்பை தான் என்னன்னு சொல்லுவோம், சென்ட்ரல் வேல்யூ தான் என்னன்னு சொல்லுவோம், ஆவரேஜ்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு நம்பர்ஸ் எடுத்துக்கிறேன், சரிங்களா? ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் எடுத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸை எடுத்துக்கிறேன், சரிங்களா? 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸை நான் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? இதுல சென்ட்ரல் வேல்யூ மைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இதுக்கு, அதாவது இங்க 2 இருக்கு, இங்க 2 இருக்கு, சரிங்களா? அப்போ இதுக்கு சென்டர்ல எது இருக்கு, 3 இருக்கு. அப்போ இந்த 3 அப்படிங்கறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆவரேஜ்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது சராசரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சரிங்களா? இது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். எல்லாத்துலயுமே, சரிங்களா, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எல்லா செட் ஆஃப் நம்பர்ஸ்லயும் இந்த மாதிரி கண்டுபிடிச்சலாமான்னு கேட்டா கிடையாது. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, சரிங்களாங்க? சரி, என்ன ஃபார்முலா, ஆவரேஜ்க்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆவரேஜை குறிக்கக்கூடிய சிம்பிள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எக்ஸ் பார், சரிங்களா? இதுனா என்ன அர்த்தம், ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? அதாவது ஒரு செட் ஆஃப் நம்பருக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கறத அர்த்தம் இந்த எக்ஸ் பார் அப்படிங்கிற இந்த சிம்பிளை போட்டா, சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்ப ஆவரேஜ்க்கான ஃபார்முலா என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சம் ஆஃப் வேல்யூஸ், சரிங்களா? Sum of values by number of values, இதாங்க ஆவரேஜ்க்கான ஃபார்முலா, சரிங்களா? அதாவது சராசரிக்கான ஃபார்முலா இதுதான், சரிங்களா? இப்போ ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், அதை என்ன பண்ணும், முதல்ல அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த 5 நம்பரையும் பிளஸ் பண்ணும், சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ 1 + 2 + 3 + 4 + 5, சரிங்களா? இது அஞ்சையும் கூட்டி என்ன பண்ணும், மேல போடணும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். கீழே நம்பர் ஆஃப் வேல்யூஸ்னா என்னங்க பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா மொத்தம் எத்தனை எண்ணிக்கை இருக்கு, சரிங்களா? நம்பர்ஸ் எந்த எண்ணிக்கையில இருக்கு அப்படிங்கறத பார்க்கணும். எந்த எண்ணிக்கையில இருக்கு, 1 2 3 4 5, 5 நம்பர் இருக்கா? அந்த எண்ணிக்கையை கீழே போடணும். அதுதாங்க ஃபார்முலா, வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? அப்போ ஆவரேஜ்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது, sum of values by number of values. மேல என்ன பண்ணணும், கொடுத்துருக்கூடிய அந்த செட் ஆஃப் நம்பர்ஸை என்ன பண்ணணும், பிளஸ் பண்ணி மேல போடணும். எத்தனை எண்ணிக்கையில அந்த நம்பர் இருக்கோ அதை டிவைடு கீழே போட்டு சால்வ் பண்ண நம்மளுக்கு ஆவரேஜ் கிடைச்சிரும், சரிங்களா? இதுதான் ஆவரேஜ்க்கான ஃபார்முலா. சரி, எல்லாத்துலயுமே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எல்லாத்துலயுமே செட் ஆஃப் நம்பர்ஸ், அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செட் ஆஃப் எல்லா நம்பர்ஸ்லயுமே இந்த ஃபார்முலா வச்சு மட்டும்தான் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கிடையாது, சரிங்களா? ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அதுபடி ஃபாலோ பண்ணா பார்த்த உடனே ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? பார்த்த உடனே டக் டக்குன்னு ஆன்சர் போட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? சரி, எப்போலாம் வந்து பார்த்த உடனே ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கணும், சரிங்களாங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா? அப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் எப்படி இருக்கணும்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கணும், சரிங்களா? எழுதிக்கிட்டுமா? இது ஃபர்ஸ்ட், இது செகண்ட், சரிங்களா? சொல்றது ஃபுல்லத்தையும் தெளிவா எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? Consecutive terms. சரி, கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னா என்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அடுத்துள்ள எண்கள், சரிங்களா? அடுத்தடுத்து உள்ள எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸோட ஜென்ரல் டேர்ம், சரிங்களா? ஜென்ரல் டேர்ம், பொதுவான அந்த டேர்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா x, x plus 1, x plus 2, x plus 3 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும், சரிங்களா? அதாவது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த எக்ஸுக்கு பதிலாக ஏதோ ஒரு வேல்யூ போட்டு பாருங்க, சரிங்களா? 10ஆ இருக்கட்டும், 12ஆ இருக்கட்டும், 15ஆ இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 1000 நாளும் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி எக்ஸுக்கு பதிலாக நான் ஒரு 5 அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன், சரிங்களா? சரி, அப்ப எக்ஸுக்கு பதிலாக இந்த ஜென்ரல் டேர்ம்ல எக்ஸுக்கு பதிலாக நான் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணா என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் எக்ஸுக்கு பதிலாக நான் 5 போடுவேன், சரிங்களா? அப்போ 5 + 1 எத்தனை? 6. 5 + 2 எத்தனை? 7. 5 + 3 எத்தனை? 8, சரிங்களா? அப்போ இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ அடுத்தடுத்து உள்ள எண்கள், சரிங்களா? அப்போ 5க்கு அப்புறம் என்னது? 6. 6க்கு அப்புறம் என்னது? 7. 7க்கு அப்புறம் என்னது? 8. அப்போ அடுத்தடுத்து உள்ள எண்கள், சரிங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆவரேஜை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாங்க, சரிங்களா? எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 5, 6, 7, 8, 9, சரிங்களா? இப்படி இருக்குன்னு வைங்களேன். கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருந்தா மட்டும்தான் நீங்க இதை ஃபாலோ பண்ண முடியும், சரிங்களா? இப்போ இப்படி ஒரு 5 நம்பர் இருக்கு. இதுல சென்ட்ரல் நம்பர் என்னது? சென்ட்ரல் வேல்யூ என்னது? 7. அப்போ இதுக்கு ஆவரேஜ் என்னதுதான்? 7 தான், சரிங்களா? X, x plus 1, x plus 2, x plus 3 இதுதான் கான்சிக்யூட்டிவ் நம்பரை குறிக்கக்கூடிய ஜென்ரல் டேர்மா. இது ஒண்ணு மட்டும் தான், அதாவது இது மட்டும்தான் அந்த ஜென்ரல் டேர்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கிடையாது, சரிங்களா? அப்போ கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் எப்படினாலும் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா even number, consecutive term of even நம்பர்ஸோட general term என்னன்னு பாப்போமா? ஈவன் நம்பர்னு எழுதிக்கிட்டுமா, சரிங்களா? இப்போ ஈவன் நம்பர்ஸ்க்கான கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸோட ஜென்ரல் டேர்ம் பார்க்க போறோம், சரிங்களாங்க? சரி, எப்படி? X, x plus 2, x plus 4, x plus 6, சரிங்களா? அப்போ இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக நீங்க ஈவன் நம்பர் மட்டும் தான் போடணும், சரிங்களாங்க? சரி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் 2 எடுத்துக்கிறேன், சரிங்களா? 2 ஈவன் நம்பர் தானே, அதான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்போ எக்ஸுக்கு பதிலாக நான் 2 போட்டேன் அப்படின்னா எக்ஸ் 2 + 2 எத்தனை? 4. சரி, 2 + 4 எத்தனை? 6. 2 + 4 எத்தனை? 6 எத்தனை? 8. அதுக்கப்புறம் என்னது இருக்கும்? எக்ஸ் பிளஸ் 8 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ 2 + 8 எத்தனை? எனக்கு 10 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா? இப்படி போயிட்டே இருக்கும். அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா கான்சிக்யூட்டிவ் ஈவன் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா?
அடுத்தடுத்து உள்ள ஈவன் நம்பருக்கு ஈவன் நம்பர் நம்மளுக்கு தெரியுது, சரிங்களா? அதாவது 1 2 3ன்னு அடுத்தடுத்து, அதாவது 1க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 3 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க கூடாது, சரிங்களா? ஈவன் நம்பர்ஸ் இப்போ நம்ம பாக்குறது ஈவன் நம்பர்ஸ். அப்ப 2க்கு அடுத்து உள்ள ஈவன் நம்பர் என்னது 4, 4க்கு அடுத்து உள்ள ஈவன் நம்பர் என்னது 6, 6க்கு அடுத்து உள்ள ஈவன் நம்பர் என்னது 8. அப்போ அடுத்தடுத்த டேர்ம் தான் இருக்கு. எப்படி இருக்கு? ஈவன் நம்பர்ஸ் தான் இருக்கு. அப்ப இதே நம்ம என்னதான் சொல்லுவோம்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் தான் சொல்லுவோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ இதுக்கும் நம்ம இப்போ இந்த 2 4 6 8 10 மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு நம்ம average கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு சென்டர்ல என்னது இருக்கு? 6 இருக்கு. அப்போ இதுதான் என்னவாக இருக்கும்? நம்மளுக்கு ஆன்சர் ஆவரேஜாக இருக்கும், சரிங்களா? சரி, இதே மாதிரி சொல்லிட்டே போலாம், சரிங்களா? இப்போ இதே ஒண்ணு consecutive terms of odd numbers, சரிங்களா? ஆட் நம்பருக்கான கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் அப்படின்னா திரும்ப அதே தான். ஜென்ரல் டேர்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆட் நம்பர், சரிங்களா? ஆட் நம்பருக்கான ஜென்ரல் டேர்ம் திரும்ப நமக்கு என்னதான் x, x plus 2, x plus 4, x plus 6, இதுதான் நம்மளுக்கு என்னது ஜென்ரல் டேர்ம், சரிங்களா? ஆனா என்ன பண்ணும் இந்த எக்ஸ், அதாவது ஈவன் நம்பருக்கு என்ன ஜென்ரல் டேர்மோ அதே தான் ஆட் நம்பருக்கான ஜென்ரல் டேர்ம், சரிங்களா? ஆனா எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணும்? ஆட் நம்பரை போடணும், சரிங்களா? சரி, ஆட் நம்பர் நம்ம எக்ஸ் 1ன்னு எடுத்துக்கிட்டோமா? எக்ஸ் ஈக்குவல் டு 1ன்னு எடுத்தேன் அப்படின்னா 1, 1 பிளஸ் 2 எத்தனை 3, 1 பிளஸ் 4 எத்தனை 5, 1 பிளஸ் 6 எத்தனை 7, திரும்ப எக்ஸ் பிளஸ் 8ன்னு இருக்கும், 1 பிளஸ் 8 எத்தனை 9, சரிங்களா? அப்போ இது நம்மளுக்கு என்னதுதான் கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் தான். இது என்னது ஆட் நம்பர்ஸோட கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ். நம்மளுக்கு தெரியும் ஆட் நம்பர்ஸ்னா என்னது 1 3 5 7 9 அப்படி போயிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ இது எப்படி இருக்கு? ஆட் நம்பர்ஸோட அடுத்தடுத்த டேர்ம்ஸா இருக்கு, சரிங்களா? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கு. கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ்னா என்னது நம்மளுக்கு அடுத்தடுத்து உள்ள எண்கள்னு தெரியும், சரிங்களா? அப்போ இதுவும் என்னவாகத்தான் இருக்கு? அடுத்தடுத்து உள்ள எண்களாகத்தான் இருக்கு. இதுக்கும் average என்னவாக இருக்கும்? 5ஆக இருந்திருக்கும், சரிங்களா? சென்ட்ரல் டேர்ம், சரிங்களா? அப்போ சென்டர்ல இருக்கும் அவங்க, அதாவது அவங்க ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது கான்சிக்யூட்டிவ் டேர்மா இருக்கா அப்படிங்கறத முதல்ல செக் பண்ணிட்டு அதுல எது சென்டரா இருக்கோ அதுதான் என்னவாக இருக்கும்? நம்மளுக்கு ஆவரேஜாக இருக்கும், சரிங்களா? இத மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம், சரிங்களா? அதாவது அடுத்தடுத்து ஒரு குறிப்பிட்ட இன்டர்வல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய எண்களை நம்ம என்ன சொல்லுவோம்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் தான் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா 0 5 10 15 20 25, சரிங்களா? அப்போ இதுவும் என்னதான் கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் தான், சரிங்களா? என்னன்னு பாருங்க, இது ரெண்டுத்துக்கும் இடையிலான டிஃபரன்ஸ் என்னவாக இருக்கு? 5. இது ரெண்டுத்துக்கும் இடையிலான டிஃபரன்ஸ் என்னவாக இருக்கு? 5. இது ரெண்டுத்துக்கும் 5. அப்ப எல்லாத்துக்கும் இடையிலான டிஃபரன்ஸ் என்னவாக இருக்கு? 5ஆகத்தான் இருக்கு, சரிங்களா? அப்போ அந்த 5 தான் என்னது அந்த டிஃபரன்ஸ், எல்லாத்துக்கும் இடையில 5 தான் டிஃபரன்ஸ். அப்போ இது எல்லாமே நம்ம என்னதான் சொல்லுவோம்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் தான் சொல்லுவோம், சரிங்களா? அதாவது அடுத்தடுத்து உள்ள எண்கள், சரிங்களா? அதாவது 5 அப்படிங்கிறதுலே போகுது. அப்போ இதே நம்ம என்னன்னு தான் சொல்லுவோம்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் தான் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? சென்ட்ரல் டேர்மை பார்க்கணும், சரிங்களா? அப்போ ஒரு 5 நம்பர் இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ ஒரு 5 நம்பர் இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணிடுவோம்? அதுல சென்டர் டேர்ம் நம்மளுக்கே பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், இதுதான் நம்ம சென்ட்ரல் டேர்ம்ங்கிறத கண்டுபிடிச்சிருவோம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ ஒரு 4 நம்பர் தான் கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன். 1, 3, 5, 7, சரிங்களா? இதுல இருந்து எடுத்திருக்கேன், சரிங்களா? அப்போ ஒரு 4 நம்பரை கொடுத்துட்டு, ஒரு செட் ஆஃப் ஒரு 4 நம்பரை கொடுத்துட்டு அதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? இது சென்டர்ல பார்க்கல நம்பர் எதுவுமே இல்லையே, நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் எடுத்துக்கணும், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன? 1, சரிங்களா? லாஸ்ட் நம்பர் என்ன? 7, சரிங்களா? அப்போ இதுக்கு இந்த செட் ஆஃப் நம்பருக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் முதல்ல நம்ம கூட்டணும், சரிங்களா? 1 + 7 எத்தனை? 8, சரிங்களா? அந்த 8 2ஆல பெருக்கணுங்க, அவ்வளவுதான், சரிங்களா? கான்சிக்யூட்டிவ் டேர்மா இருந்தா மட்டும்தான் நீங்க இதை பண்ண முடியும், சரிங்களா? அப்போ ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா ஓ 2 2, 4 2 8. அப்போ நம்மளுக்கு ஆவரேஜ் என்னவாக இருக்கு? இதுக்கு 4 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? இங்க பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும் 3க்கும் 5க்கும் நடுவில் என்னது இருக்கு? 4 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ பார்த்தோன்னே நீங்க போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை எனக்கு அப்படிலாம் போட முடியாதுன்னா நீங்க ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபார்முலானது ஃபர்ஸ்ட் டேர்ம், அதாவது ஒரு 4 நம்பர், சரிங்களா? சென்ட்ரல் டேர்ம் பார்த்தோன்னே நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியல, சரிங்களா? இப்போ ஒரு 5 டேர்ம் இருந்துச்சுன்னா இந்த சைடு 2 இருக்கு, இந்த சைடு இருக்கு, சென்டர்ல 1 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம், சரிங்களா? இதே ஒருவேளை 9 இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த சைடு 4 இருக்கு, இந்த சைடு 4 இருக்கு, நடுவுல சென்ட்ரல் டேர்ம் ஒன்னே ஒன்று இருக்கு அப்படிங்கறத பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதே ஒருவேளை இப்படி ஒரு 4 நம்பர் அப்படி இல்லைன்னா ஒரு 8 நம்பர் இருந்துட்டு சென்டர்ல என்னதுனே இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாம நம்மளுக்கு இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? என்ன பண்ணணும்? First number plus last number by 2, சரிங்களா? இதுல என்ன பண்ணிடலாம்? நம்ம ஆவரேஜை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? பார்த்தோன்னே நாளும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியும் நம்ம ஆவரேஜை கண்டுபிடிக்கலாம். எப்ப மட்டும்தான்? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கையில மட்டும்தான், சரிங்களா? இதே ஒருவேளை கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இல்ல, சரிங்களா? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம மேல பார்த்த இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? என்ன formula? X bar equal to sum of values by number of values இருக்குல்ல, இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், சரிங்களா? இப்போ மூணாவது பார்த்துடலாமா? சரி, எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்கன்னு வைங்களேன். நம்மளுக்கு என்ன தெரியும்? எக்ஸ் பார் ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா, நம்மளுக்கு மெயின் ஃபார்முலா என்னன்னு தெரியும்? Sum of values by number of values அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுமா? சரி, அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒரு 2 வேல்யூஸ், அதாவது இந்த ஃபார்முலால மொத்தம் என்னதுலாங்க இருக்கு? எக்ஸ் பார், எக்ஸ் பார்னா நம்மளுக்கு தெரியும் ஆவரேஜ், எஸ்னா சம் ஆஃப் நம்பர்ஸ், என் அப்படின்னா நம்பர் ஆஃப், அதாவது எஸ்னா சம் ஆஃப் வேல்யூஸ் பை என்னன்னா நம்பர் ஆஃப் வேல்யூஸ், சரிங்களா? தெரிஞ்ச விஷயம் தானே? சரி, இருக்கட்டும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கொஸ்டின்ல 3 இருக்குதான், ஏதோ ஒரு 2 கொடுத்துட்டு ஒன்னை கண்டுபிடிக்க சொல்லிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ் பாரையும் என்னையும் கொடுத்துருவாங்க. கிவன்ல என்ன பண்ணிடுவாங்க? என்ன கொடுத்துருவாங்க? எக்ஸ் பாரையும் என்னையும் கொடுத்துட்டு என்ன கண்டுபிடிக்க சொல்லுவாங்க? ஃபைண்ட், என்ன ஃபைண்ட் பண்ண சொல்லுவாங்க? எஸ் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சம் ஆஃப் வேல்யூஸை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆவரேஜையும் நம்பர் ஆஃப் வேல்யூஸையும், அதாவது நம்பர் ஆஃப் வேல்யூஸையும் கொடுத்துட்டு என்ன பண்ண சொல்லுவாங்க? சம் ஆஃப் வேல்யூஸை ஃபைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படி ஃபைண்ட் பண்ண சொன்னா இந்த ஃபார்முலாவை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஒரு 3 விதமா எழுதிக்கலாம், சரிங்களாங்க? எப்படி எழுதிக்கலாம்? அப்போ எக்ஸ் பாரும் என்னும் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? X bar into n equal to S, சரிங்களா? அதாவது சம் ஆஃப் வேல்யூஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஆவரேஜை நம்பர் ஆஃப் வேல்யூஸ் கூட பெருக்குவோம். ஆவரேஜ் கேட்டிருப்பாங்க. எப்படி?
சம் ஆஃப் வேல்யூஸையும் நம்பர் ஆஃப் வேல்யூஸையும் கொடுத்துட்டு ஆவரேஜ் கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதே ஒருவேளை எக்ஸ் பார், அதாவது ஆவரேஜையும் நம்பர் ஆஃப் வேல்யூஸையும் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண சொல்லுவாங்க, சம் ஆஃப் வேல்யூஸை ஃபைண்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா இது ஃபார்முலா. அதாவது மாத்தி மாத்தி எழுதிக்கலாம். சரிங்களா? சரி, மூணாவதா என்ன பண்ணிக்கலாம், என்னத்தெல்லாம் கொடுத்துருவாங்க, ஆவரேஜையும் கொடுத்துருவாங்க, சம் ஆஃப் வேல்யூஸையும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? என்னதெல்லாம் கொடுத்துருவாங்க, ஆவரேஜையும் கொடுத்துருவாங்க, சம் ஆஃப் வேல்யூஸையும் கொடுத்துட்டு என்ன ஃபைண்ட் பண்ண சொல்லுவாங்க, நம்பர் ஆஃப் வேல்யூஸை ஃபைண்ட் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளுக்கு ஃபார்முலா என்னது, அப்போ n. சரிங்களா? என்ன மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எஸ் மட்டும் நம்ம என்ன பண்ணணும், இடது பக்கம் கொண்டு வரணும் ஃபார்முலா, வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களாங்க? சரி, அதாவது எக்ஸ் பாரை எஸ்ஐ மட்டும் ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், என் கிடைச்சிரும். சரிங்களா? அதான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? அப்ப என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ் பாரை நான் அதாவது வலது பக்கம் கொண்டு வரேன், என்னை இடது பக்கம் கொண்டு வரேன். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கணுமா? அப்ப எக்ஸ் பாரு வலது பக்கம் போவேன்னா டிவைட்ல போகும். சரிங்களா? எஸ் பை எக்ஸ் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். டிவைட்ல இருக்கக்கூடிய, அதாவது டிவைடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த என் இடது பக்கம் போவேல என்ன ஆகும், மல்டிபிளிகேஷனுக்கு போகும். சரிங்களா? அப்போ என்னென்ன ஆயிரும், n equal to S by X bar அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். இது எப்போ n கேட்டா, நம்பர் ஆஃப் வேல்யூஸ் கேட்டா. சரிங்களா? அப்போ இந்த ஃபார்முலாவே மூணு விதமா மாத்தி மாத்தி எழுதிக்கலாம். சரிங்களா? அவங்க எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ நாலாவதா பார்க்க போறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். சரிங்களா? சரி, நம்மளுக்கு ஒரு n numbers கொடுத்துருவாங்க. என்னதெல்லாம் கொடுத்துருவாங்க, 1 2 3 up to etcetera n வரைக்கும் கொடுத்துட்டு சம் ஆஃப் n நம்பர்ஸை கண்டுபிடிங்க. சரிங்களா? அதாவது இந்த n நம்பர்ஸோட கூடுதலை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு ஃபார்முலா என்னதுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், 1 + 2 + up to etcetera n. சரிங்களா? இதுக்கு ஃபார்முலா என்னது, n into n + 1 by 2 அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? இது என்னது, சம் ஆஃப் n numbers. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு n number கொடுத்துட்டு, சரிங்களா, n number கொடுத்துட்டு ஆவரேஜ் கண்டுபிடிங்க சொல்லுங்க. சரிங்களா? ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னதுங்க, ஆவரேஜ்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது, X bar equal to S by n. இதான ஃபார்முலா, ஆவரேஜ்க்கான ஃபார்முலா இதுதானே. அப்போ என்ன பண்ணணும்னு கேளுங்களேன், இது என்னது, சம் ஆஃப் வேல்யூஸ். சரிங்களா? இது என்னது, sum of values. Sum of வேல்யூஸ்க்கான formula நம்மளுக்கு என்னது, n into n plus 1 by 2. சரிங்களா? அப்போ அதாவது n நம்பர்ஸுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும்னா எது ஃபார்முலா அப்படிங்கிறத சொல்ல வரேன். சரிங்களா? ஆவரேஜ் கண்டுபிடிக்கணும்னா அப்போ மேல சம் ஆஃப் n டேர்ம்ஸ்க்கான அந்த ஃபார்முலாவை போட்டுருவோம். சரிங்களா? அப்போ n into n plus 1 by 2 by n, கீழே இருக்கக்கூடிய n அப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ கீழே இருக்கக்கூடிய n மேலே வரையில என்னங்க ஆகும், n by 1 இருக்குது மேலே, அதாவது மேலே போவையில 1 by n ஆகும். சரிங்களா? அப்போ n into n plus 1 by 2 மேலே போவையில 1 by n சொல்லிட்டு ஆகும். சரிங்களா? இங்கே ஒரு n ஒரு n cancel ஆயிரும். அப்போ n plus 1 by 2 அப்படிங்கிறது தான் ஆன்சர். எப்போ ஒரு n numbers கொடுத்துட்டு அதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொன்னா. சரிங்களா? நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். n numbers கொடுத்துட்டு ஆவரேஜ் சம் கண்டுபிடிக்க சொல்லல, உங்களை ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. m நம்பர்ஸ்க்கான ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொன்னா நம்மளுக்கு ஃபார்முலா என்னது, n plus 1 by 2. சரிங்களா? அப்போ எதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கும், n நம்பர்ஸ்க்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கும், n நம்பர்ஸ்க்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கும். சரிங்களா? அப்போ ஆவரேஜ்னால மேலே என்ன போட்டுக்கணும்? பார் போட்டுக்கணும். n நம்பர்ஸ்க்கு average கண்டுபிடிக்க சொன்னா இதுதான் ஃபார்முலா. சரிங்களா? சரி, ஒன்று பார்த்துட்டோமா? இப்போ ரெண்டாவது, சரிங்களா? அதாவது sum of square numbers, n square numbers. சரிங்களா? என்ன பண்ணிடுவாங்க? ஸ்கொயர் நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, வர்க்க எண்கள் கொடுத்துருவாங்க. 1 square, 2 square up to etcetera n square. சரிங்களா? ஒரு n square number கொடுத்துட்டு நம்மளுக்கு சம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். என்னது? 1 square plus 2 square plus up to etcetera n ஸ்கொயருக்கான formula என்னது? N into n plus 1 by 2, சாரிங்க, n plus 1 into 2n plus 1 by 6 அப்படிங்கிறது ஃபார்முலா. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வச்சுதான். சரிங்களா? இது என்னது? சம். சரிங்களா? நம்மளுக்கு என்ன தெரியணும்? ஆவரேஜ் தெரியணும். அப்ப ஆவரேஜ் தெரியணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மேல ஆவரேஜ் கண்டுபிடிக்க formula x bar equal to s by nங்கிறது formula. அப்ப sum of square numbers, n square நம்பர்ஸ்க்கு formula நம்மளுக்கு என்னது? N into n plus 1 by n, n plus 1 into 2n plus 1 by 6 அப்படிங்கிறது ஃபார்முலா. கீழே இருக்கக்கூடிய என்ன பெருக்கிக்கிட்டுமா? மேலே நிறைய ஸ்டெப்ஸ் பண்றது போல கீழே இங்கே பெருக்கிக்கிறேன். சரிங்களா? அப்போ ஒரு எண்ணும் ஒரு எண்ணும் கேன்சல் ஆயிரும். அப்போ எதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கும்? எதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்கும்? n square நம்பர்ஸ்க்கு average கண்டுபிடிக்கும். சரிங்களா? n square நம்பர்ஸ்க்கான ஆவரேஜ்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது? N plus 1 into 2n plus 1 by 6. சரிங்களா? ஒரு கியூப் நம்பர்ஸ், சரிங்களா? n cube numbers கொடுத்துட்டு அதுக்கு ஆவரேஜ் கண்டுபிடிக்க சொன்னா என்ன பண்றது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? 1 cube, 2 cube up to etcetera n cube. சரிங்களா? அப்போ ஒரு n cube வரைக்கும் ஒரு கியூப் நம்பர்ஸ், n cube நம்பர்ஸை கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்மளுக்கு சம் கண்டுபிடிக்க சொன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். n 1 cube plus 2 cube plus up to etcetera n கியூபுக்கான formula நம்மளுக்கு என்னதுங்க? நம்மளுக்கு என்னதுங்க? N into n plus 1 by 2 the whole square அப்படிங்கிறது தான் இதுக்கான, அதாவது சம் ஆஃப் n cube நம்பர்ஸ்க்கான formula இதுதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? சரி, நம்மளுக்கு என்னதான் தேவை? ஆவரேஜ் தான் தேவை. சரிங்களா? இப்போ ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். என்னது? X bar equal to S by n. சரிங்களா? சரி, அப்போ எஸ் நம்மளுக்கு என்னதுங்க? அதாவது சம் ஆஃப் n cube நம்பர்ஸ்க்கு formula நம்மளுக்கு என்னது? N into n plus 1 by 2 the whole ஸ்கொயர்னு இருக்கா? அப்போ நான் ஸ்கொயரை எல்லா பக்கமும் நான் அதாவது டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டுமா? அப்போ இங்க போவேல n square. சரிங்களா? அப்போ இது n plus 1 square. சரிங்களா? இது மல்டிப்ளிகேஷன்ல இருக்கிறதுனால தான் நம்ம ஈஸியா டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். சரிங்களா? இதே ஒருவேளை இந்த எண்ணுக்கும் n plus 1க்கும் நடுவில் பிளஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன், இப்படி போட முடியாது. சரிங்களா? சரி, அப்போ இங்க மல்டிப்ளிகேஷன் இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்? ஈஸியா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்போ n square into n plus 1 square by இந்த 2 எதுக்கும் காமன், 2க்கும் கீழே இருக்கக்கூடிய டிவைடு கீழே இருக்கக்கூடிய இந்த 2க்கும் காமன். அப்போ 2 ஸ்கொயர் என்னது? 4ன்னு ஆயிரும். சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ பை என்ன போடணும்? n போடணும். சரிங்களா? என்ன நம்மளுக்கு என்னது? அதாவது x bar equal to s by n தானே? அப்போ இன்ட்டு n. சரிங்களா? என்னால பிரிக்கணும். சரிங்களா? ஒரு எண் என்ன, அதாவது இங்கே ஒரு எண்ணு கேன்சல் ஆயிரும். சரிங்களா? அப்போ ஒரே ஒரு எண் மட்டும் தான் இருக்கும். சரி, அப்போ கடைசி என்ன கிடைச்சிருக்கு? N into n plus 1 the whole square by 4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருச்சு. சரிங்களா? அப்போ இது எதற்கான ஆவரேஜ்? எதற்கான ஆவரேஜ்? n cubes, அதாவது n cube நம்பர்ஸோட ஆவரேஜ். சரிங்களா? அப்போ n cube நம்பர்ஸோட ஆவரேஜ்க்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னது?
N into n plus 1 the whole square by 4, சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னு கேளுங்களேன். நான் அதாவது ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸை எடுத்துக்கிறேன், சரிங்களாங்க. 1 2 3 4 5, சரிங்களா? எடுத்துக்கிட்டுமா? சரி, இருக்கட்டும். அப்போ இது எப்படி இருக்கு பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கு, சரிங்களா? அப்போ கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ்க்கு அதாவது average கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சென்ட்ரல் நம்பரை பார்க்கணும், சரிங்களா? அப்போ இந்த சைடு 2 போயிடுச்சு, இந்த சைடு 2 போயிடுச்சு, சென்ட்ரல் எது இருக்கு? 3 தான் இருக்கு, சரிங்களா? அப்போ நம்மளுக்கு average என்னது? 3, சரிங்களா? இப்போ நான் இதுல ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்றேன், சரிங்களாங்க. என்ன சேஞ்ச் பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒவ்வொரு நம்பர் கூட, இங்க இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நம்பர் கூடயும் நான் என்ன பண்ண போறேன்? 1 கூட்ட போறேன், சரிங்களா? சரி, 1 கூட்டட்டுமா? +1 +1 +1 +1 +1, சரிங்களா? எல்லாத்துக்கும் கூட என்ன பண்றேன்? 1 கூட்ட போறேன், சரிங்களா? சரி, கூட்டட்டுமா? 1 + 1 எத்தனை? 2. 2 + 1 எத்தனை? 3. 3 + 1 எத்தனை? 4. 4 + 1 எத்தனை? 5. 5 + 1 எத்தனை? 6, சரிங்களா? இப்போ எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? நான் 1 கூட்ட போய் எனக்கு புதுசா ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் கிடைச்சிருச்சு. சரி, இதுல நான் average பார்க்கணும்னா என்னங்க பண்ணுவேன்? இது எப்படிதான் இருக்கு? கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா தான் இருக்கு, சரிங்களா? அடுத்தடுத்த எண்களா தான் இருக்கு. 2 3 4 5 6 அடுத்தடுத்த எண்களா தானே இருக்கு. சரி, அப்போ இதுல என்ன பண்ணுவேன்? average பார்த்தேன் அப்படின்னா சென்டர் நம்பரை பார்ப்பேன். சென்டர் நம்பர் வந்து 4. அப்போ என்ன இருக்கு? ஒவ்வொரு நம்பர் தான் எல்லாத்துக்குள்ளேயும் நான் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு ஆவரேஜ்ல என்ன ஆகுது? ஒரே ஒரு நம்பர் தான் எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகுது, சரிங்களா? அப்போ இதுல இருந்து என்ன புரியுது? அதாவது நம்ம எத்தனை நம்பரை ஆட் பண்றோமோ ஆவரேஜ்லயும் அத்தனை நம்பர் தான் ஆட் ஆகும் அப்படிங்கிறது புரியுது, சரிங்களா? சரி, அடிஷன்ல மட்டும் தான் அப்படியா, சப்ராக்ஷனுக்குலாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சரி இருக்கட்டுமே. இப்போ இது 1 2 3 4 5 அதான் நம்ம எடுத்துக்கூடிய எக்ஸாம்பிள். அதுல நான் என்ன பண்ண போறேன் எழுதிக்கிட்டுமாங்க? 1 2 3 4 5, சரிங்களா? இதுல இருந்து எல்லா நம்பர் கூட இருந்தும் நான் என்ன பண்ண போறேன்? 1 கழிக்க போறேன், சரிங்களா? -1 -1 -1 -1 -1. அப்போ என்ன ஆகும் எனக்கு? 1 - 1 0, 2 - 1 1, 3 - 1 2, 4, அது 3 4, சரிங்களா? இப்படி கிடைச்சிருக்கா? இதுவும் எனக்கு என்னதான் கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸாக தான் இருக்கு. இதுக்கு நான் average கண்டுபிடிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், சரிங்களா? இதுக்கு average என்ன? 3. அப்போ இங்கேயும் என்ன ஆயிருக்கு? எல்லா நம்பர்ஸ்ல இருந்தும் ஒன்னே ஒன்று தான் மைனஸ் ஆயிருக்கு. எனக்கு ஆவரேஜ்ல என்ன ஆயிருக்கு? 3ல இருந்து 2 ஆயிருக்கு, ஒன்னே ஒன்று தான் குறைஞ்சிருக்கு, சரிங்களா? அந்த வேல்யூவை அந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் கூட ஆட் பண்றோமோ அதே தான் ஆவரேஜ்லையும் கூடும், சரிங்களா? எந்த வேல்யூவை அந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் கூட, சரிங்களா, ஒவ்வொரு நம்பர் கூட மைனஸ் பண்றோமோ அவ்வளோதான் என்ன ஆகும்? அந்த ஆவரேஜ்லையும் குறையும், சரிங்களா? சரி, அப்போ இதுல இருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க போறோம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் எடுத்துக்கிறேன். 1 2 3 4 5, சரிங்களா? அப்போ இதுக்கு நான் ஒரு எக்ஸ்ன்னு பேரை கொடுத்துக்கிட்டுமா? சரி, அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் average பார்த்தா நம்மளுக்கு என்னதுங்க? 3, சரிங்களா? எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கான்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸா இருக்கு 3, சரிங்களா? அப்போ நான் இந்த, அதாவது இந்த டேர்ம்ஸ் கூட, சரிங்களா, இந்த டேர்ம்ஸ் கூட எக்ஸ்ன்னு நான் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த டேர்ம்ஸ் கூட ஒவ்வொரு நம்பர் கூடயும் நான் என்ன பண்றேன்? 2 கூட்டுறேன். அப்போ எனக்கு ஆவரேஜ்ல என்ன இருக்கும்? 2 கூடி இருக்கும், சரிங்களா? ஆவரேஜ்ல என்னது? எக்ஸ் பார், சரிங்களா? எக்ஸ் பார்ல எனக்கு என்ன இருக்கும்? 2 கூடி இருக்கும், சரிங்களா? சரி, அப்போ இந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் கூட ஒரு 2 கழிக்கிறேன் அப்படின்னா ஆவரேஜ்ல எனக்கு என்ன ஆயிருக்கும்? 2 கழிஞ்சிருக்கும். சரிங்களா? சரி, அப்போ இந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் கூட 2ஆல டிவைட் பண்றேன் அப்படின்னா ஆவரேஜ்ல எனக்கு என்ன ஆயிருக்கும்? 2ஆல டிவைட் ஆயிருக்கும். சரிங்களா? இப்போ இந்த செட் ஆஃப் நம்பர்ஸ் கூட நான் ஒரு 2 மல்டிப்ளை பண்றேன் அப்படின்னா ஆவரேஜ்ல என்ன ஆயிருக்கும்? 2ஆல மல்டிப்ளை ஆயிருக்கும். சரிங்களா? நீங்க வேணா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து போட்டு பாருங்க, கண்டிப்பா என்ன ஆயிருக்கும்? ஆவரேஜ்ல இந்த மாதிரியான டிஃபரன்ஸ் தான் இருக்கும், சேம் டிஃபரன்ஸ் தான் இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் சொல்லியிருக்க இந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் துல்லியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நான் 3 ஃபார்முலாஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நான் சொல்லிக் கொடுத்த அந்த 3 ஃபார்முலாஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சுதான் தொடர்ந்து தொடர்ந்து கணக்குகள் கேட்டுட்டே இருப்பாங்க. சரிங்களா? வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.